ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Have nice welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட் பார்க்க போகிறோம். நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வெளியிலேருந்து தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட்டாக சாப்பிட போகிறேன், சரிங்களா? ராஜி டிஃபன் சென்டரில் வந்து நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கூழ் தான். இங்கே பார்த்தீங்களா, கூழ் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கு வந்து சைடிஷாக என்னென்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ ஃப்ரையு, அப்புறமேட்டுக்கா அப்பளம், மோர் மிளகா, இதெல்லாம் தான் கொடுத்துருக்குறாங்க. வாசமாக இருக்குது பொட்டேட்டோ ஃப்ரையு. டேஸ்ட் பண்ணலாம். சூப்பராக இருக்குது.